உலகின் முதல் நுண்ணுயிர் கொல்லி, அதாவது ஆன்டிபயாட்டிக், அது penicillin தான். நோய் தொற்று மற்றும் வியாதிகளால் ஏற்படக்கூடிய கோடிக்கணக்கான மரணங்களை இது தடுத்திருக்கு. இது ஒரு அலட்சியமான வேலைச்சூழலின் தற்செயலான விளைவாகத்தான் கிடைச்சது. லண்டன்ல நுண்ணுயிரியல் பேராசிரியராக வல்லுநராக இருந்தவர் அலெக்சாண்டர் பிளமிங். இவர் ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர். 1928 விடுமுறைக்கு போயிட்டு திரும்பிய போது அவரது ஆய்வகத்தில் இருந்த பெட்ரி டிஷ்களில் ஒன்றில் பூஞ்சை ஒன்று வளர்ந்திருப்பதை கண்டார். இது எதிர்பாராத மாசுபடுதலின் விளைவாகும். உற்று நோக்கிய போது பூஞ்சையை சுற்றியுள்ள பகுதியில் பாக்டீரியாக்கள் ஏதும் இல்லாமல் இருப்பதை கண்டார். பிளமிங் இந்த கிருமிநாசினி பூஞ்சை சாற்றுக்கு அதற்கு காரணமான பூஞ்சையின் இனமான பென்சிலின் நொட்டாட்டம் என்ற பெயரை கொண்டு penicillin என்று பெயரிட்டார். அவர் தனது கண்டுபிடிப்பு பற்றிய ஒரு கட்டுரை 1929 வெளியிட்டார். இருப்பினும் அதை பயன்படுத்தக்கூடிய மருந்தாக சுத்திகரிப்பதும் நிலையானதாக மாற்றுவதும் கடினமாக இருந்ததால் அதற்கு நடைமுறையில் ஏதேனும் பயன் உண்டா என்று அவருக்கு உறுதியாக தெரியவில்லை. ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் உள்ள வேதியியலாளர்கள் பிளமிங்கின் கட்டுரையை படித்து பென்சிலினை பயன்படுத்தத்தக்க மருந்தாக மாற்றும் திட்டத்தை மேற்கொண்டார்கள். அந்த திட்டம் வெற்றியடைந்தது. இது முதன் முதலில் 1940 ஒரு நோயாளிக்கு சோதிக்கப்பட்டது. மேலும் அதன் பரவலான பயன்பாடு 1942 தொடங்கியது. இன்று penicillin உலகிலேயே அதிகம் பயன்படுத்தப்படும் ஆன்டிபயோட்டிக் நுண்ணுயிர் கொல்லியாக உள்ளது. சரி நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனல் subscribe பண்ணுங்கள். Thank you.